சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயம், நெதன்யாகுவை மாட்டிவிட்ட ஜோ பைடன், கோபமடைந்த இஸ்ரேலியர்கள், களத்தில் இறங்கிய ஐந்து லட்சம் மக்கள். இஸ்ரேலுக்கு பணைய கைதிகள் சவப்பெட்டியில் தான் வருவார்கள், ஹமாஸ் பகிரங்க எச்சரிக்கை. இஸ்ரேலுக்கு அடுத்த ஆப்பு ஆயுத உரிமைகளை இடைநிறுத்தியது பிரித்தானியா. விளையாட்டு அரங்கை தாக்கிய ஏவுகணைகள், நாற்பத்தி ஏழு பேர் காயம். இவை பற்றி தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். பணைய கைதிகள் இழுபறி நிலைமை தொடர்வதற்கு ஹமாஸ் காரணமல்ல, இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுதான் காரணம் என்று அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஒரு ஒப்பந்தத்தையும் விரும்பவில்லை என்று அவர் கூறுகின்றார். அமெரிக்க ஊடகங்களுக்கு வழங்கிய ஒரு விசேட செவ்வியில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேல் ராணுவத்தால் ஹமாஸ் சுரங்கப்பாதையில் ஆறு பணைய கைதிகளின் சடலங்கள் மீட்கப்பட்ட சம்பவம் தற்போது இஸ்ரேலில் பெரும் கடன் நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் பிணைய கைதிகளை மீட்க பெஞ்சமின் நெதன்யாகு அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் முன்னெடுக்கவில்லை என்றே குற்றச்சாட்டு பரவலாக முன்வைக்கப்படுகின்ற நிலையில் அமெரிக்க அதிபரின் கருத்து மேலும் இஸ்ரேல் மக்கள் மத்தியில் நெதன்யாகு மீதான வெறுப்பை அதிகரித்திருக்கின்றது என்றுதான் கூற வேண்டும். பல விமர்சனங்கள் எழுந்தாலும் ஹமாஸ் அழிக்கப்படும் வரை போரை தொடரப்போவதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு உறுதியாக மீண்டும் கூறுகின்றார். இஸ்ரேலிய ராணுவம் மீட்பு பணிகளின் சிரமத்தை குறிப்பிட்டு போர் நிறுத்த ஒப்பந்தம் ஒன்றை அதிக எண்ணிக்கையிலான கைதிகளை பாதுகாப்பாக வீட்டிற்கு அழைத்து வருவதற்கு காரணம் என்று ஒப்புக்கொண்டது. சில ஆய்வாளர்கள் இறந்த ஆறு பணைய கைதிகள் மீதான பொதுமக்களின் கூக்குரலானது நெதன்யாகு மீதான அரசியல் அழுத்தத்தின் புதிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று கூறுகின்றார்கள். ஆறு இஸ்ரேலிய பணைய கைதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டதை அடுத்து பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பதினோரு மாத கால போரில் செய்யாத ஒன்றை செய்ததாகவே மக்கள் கோபமடைந்துள்ளார்கள். அவர் இழந்த குடும்பங்களிடம் மன்னிப்பு கேட்டிருக்கின்றார். அதேபோன்று தொலைபேசி ஊடாக தன்னுடைய வருத்தத்தையும் தெரிவித்திருக்கின்றார். எனினும் மக்களுடைய கோபம் குறைந்தபாடாக இல்லை. இஸ்ரேலின் நீண்டகால மோதலில் இந்த விடயம் ஒரு திருப்புமுனையாக இருக்கும் என்று கூறப்படுகின்றது. போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான இஸ்ரேலியர்கள் போர் நிறுத்தம் கோரி நேற்று தினம் ஆர்ப்பாட்டம் செய்திருக்கின்றார்கள். அதே நேரத்தில் முக்கிய தொழிற்சங்கங்கள், வங்கிகள், வணிக வளாகங்கள், முக்கிய விமான நிலையங்கள் கூட தற்காலிகமாக மூடுவதற்கு அழைப்பு விடுத்தது. இதனால் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பெரும் சிக்கலில் உள்ளார். பணைய கைதிகளை காப்பாற்ற அரசாங்கம் போதுமான அளவு முயற்சி செய்யவில்லை என்றே பல இஸ்ரேலியர்கள் மத்தியில் நிலைமை காணப்படுவதாகவும் கூறப்படுகின்றது. கிட்டத்தட்ட ஐந்து லட்சத்துக்கும் அதிகமான மக்களே இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவிற்கு எதிராக களத்தில் இறங்கியிருப்பதாக அந்த நாட்டு செய்திகள் கூறுகின்றன. அமைதி ஒப்பந்தத்தில் நெதன்யாகு கையெழுத்திட்டு பணைய கைதிகள் மீதமுள்ளவர்களை மீட்கும் வரையில் இந்த நடவடிக்கை தொடரும் என்று இஸ்ரேலியர்கள் கூறி வருகின்றார்கள். காசாவில் எஞ்சியுள்ள பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான உடன்படிக்கை ஒன்றை உடன் நடைமுறைப்படுத்தி அவர்களை விடுவிப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் இஸ்ரேல் அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று மக்களால் அழுத்தம் கொடுக்கப்படுகின்றது. இதனால் இஸ்ரேலில் தேசிய அளவில் பல வேலைநிறுத்த போராட்டங்களும் முன்னெடுக்கப்படுகின்றன. பலமிக்க தொழிற்சங்கமான ஹிஸ்டாட் இந்த வேலைநிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்திருக்கின்றது.
இதனால் டெல் அவிவில் உள்ள பரபரப்பான பென்குரியன் விமான நிலையத்தில் விமான போக்குவரத்துகளில் இடையூறு ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. ரயில் மற்றும் ஏனைய போக்குவரத்துகள் பாதிக்கப்பட்டதாகவும் அங்கிருந்து கிடைக்கின்ற செய்திகள் கூறுகின்றன. கடந்த ஞாயிறு இரவு பல நகரங்களில் லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு ஆர்ப்பாட்டங்களை நடத்தினார்கள். ஹமாஸ் அமைப்புடன் போர் நிறுத்தம் ஒன்றை செய்து பணைய கைதிகளை விடுவிக்குமாறு கோரிய ஆர்ப்பாட்டக்காரர்கள் கோஷம் எழுப்பினார்கள். இப்போதே இப்போது என்ற கோஷம் அதிகமாக எழுப்பப்பட்டதாக கூறப்படுகின்றது. டெல் அவிவில் ஆர்ப்பாட்டக்காரர்கள் பல வீதிகளை முடக்கியதோடு மேற்கு ஜெருசலேத்தின் நெதன்யாகுவின் அலுவலகத்திற்கு வெளியிலும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. காவல்துறையினரின் கட்டுப்பாட்டை மீறி அயலோன் நெடுஞ்சாலை மக்கள் முற்றுகையிட்டதால் போராட்டம் மேலும் தீவிரமடைந்தது. பேருந்துகளில் குப்பை தொட்டிகளிலும் ஏறி நின்று போராட்டத்தை நடத்தியிருக்கின்றார்கள். அங்கு ஒரு சிலர் நெதன்யாகுவின் உருவப்படத்தை கொண்ட முகமூடி அணிந்து கொண்டு அவர்கள் எங்களுக்கு உயிருடன் வேண்டும் என்ற கோஷம் எழுப்பியிருக்கின்றார்கள். நீங்கள் தான் தலைவர், நீங்கள் தான் இதற்கு பொறுப்பு என்ற பதாகை ஏந்தியும் அவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள். பொதுமக்கள் மற்றும் காவல்துறையினரை சாடுகின்ற வகையில் கோஷங்களையும் எழுப்பினார்கள். யாரை நீங்கள் பாதுகாக்கின்றீர்கள், வெட்கப்பட வேண்டும் என்ற தொனியிலும் அவர்களின் கோஷங்கள் காணப்பட்டது. சிலர் சாலைகளில் நெருப்பை மூட்டினார்கள். சிலர் மஞ்சள் நிற ரிப்பன்களை அணிந்து கொண்டு பிடித்து வைக்கப்பட்டுள்ள பணைய கைதிகளுக்கு ஆதரவாக கோஷமிட்டார்கள். மறுபுறம் தொழிலாளர் கட்சியைச் சேர்ந்த கொள்கை வகுப்பாளர் நாமா லசுமியும் இந்த போராட்டத்தில் பங்கேற்றதாக கூறப்படுகின்றது. இந்த போராட்டம் மிகவும் முக்கியமான ஒன்றாகவே தற்போது பார்க்கப்பட்டு வருகின்றது. மேலும் நாளை அல்லது இன்று என்ன நடக்கும் என்பது கூட தெரியாத ஒரு நிலையில் இஸ்ரேலிய அரசு காணப்படுகின்றது. கிட்டத்தட்ட காவல்துறையினர் எறிந்த கண்ணீர் புகை குண்டால் பாதிக்கப்பட்டவர்கள் கீழே விழுந்து காயமடைந்த நிலைமைகளும் காணப்பட்டமையால் மேலும் போராட்டம் தீவிரமடைய வாய்ப்புகள் இருக்கின்றது. இதனால் பெரு நெருக்கடியில் பெஞ்சமின் நெதன்யாகு தற்போது சிக்கியிருக்கின்றார். இவ்வாறு இஸ்ரேலில் பெரும் ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்ற நிலையில் இஸ்ரேல் மக்களுக்கு மேலும் எரிச்சலூட்டுவது போன்று ஹமாஸ் ஒரு அறிக்கையை விடுத்திருக்கின்றது. அதாவது தற்போது ஹமாஸ் அமைப்பினரிடம் இன்னும் தொன்னூற்றி ஏழு பிணைய கைதிகள் உள்ள நிலையில் இஸ்ரேலுக்கு ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. ஹமாஸ் ஆயுதக்குழு செய்தி தொடர்பாளரான அபு ஒபைதா இந்த எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். பிணைய கைதிகளை மேற்பார்வையிடுகின்ற முஜாஹிதீன் போராளிகளுக்கு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் அவர்கள் இருக்குமிடத்தை நோக்கி முன்னேறினால் என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்து புதிய நெறிமுறைகளை வழங்கியிருக்கின்றோம். ஒப்பந்தத்திற்கு முன்வராமல் நெதன்யாகு ராணுவத்தின் மூலம் அழுத்தம் கொடுப்பதை தொடர்ந்தால் பிணைய கைதிகள் சவப்பெட்டிகளுக்குள் வைத்துத்தான் இஸ்ரேலுக்கு அனுப்பி வைக்கப்படுவார்கள் என்று ஹமாஸ் ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றது. இதனால் மேலும் இஸ்ரேலிய மக்கள் மத்தியில் கடும் கொந்தளிப்பு ஏற்பட்டுள்ளது. அடுத்து காசாவில் சர்வதேச சட்டத்தை இஸ்ரேல் மீறலாம் என்ற அச்சத்தில் அந்த நாட்டிற்கு விதிக்கப்பட்ட இராணுவ உபகரணங்களுக்கான உரிமங்களை பிரித்தானியா இடைநிறுத்தி இருக்கின்றது. இஸ்ரேல் பிரதமருக்கு அழுத்தம் அதிகரித்து வருகின்ற இந்த நிலையில் பிரித்தானியாவின் இந்நடவடிக்கை நெதன்யாகுவை மேலும் நெருக்கடிக்குள் தள்ளியுள்ளது. இஸ்ரேல் சர்வதேச சட்டங்களை மீறும் வகையில் ஆபத்தான ஆயுதங்களை காசாவில் பயன்படுத்தலாம் என்பதால் பிரித்தானியா காசா போர் தொடர்பில் இஸ்ரேலின் ஆயுத உரிமங்களை இடைநிறுத்தியுள்ளதாக வெளியுறவு செயலாளர் டேவிட் லாமி கூறுகின்றார். இது தொடர்பாக அவர் மேலும் கூறுகையில், புதிய சட்ட ஆலோசனையின் வெளிச்சத்தில் சுமார் முன்னூற்று ஐம்பது உரிமங்களில் முப்பது உரிமங்களை அரசாங்கம் நிறுத்துகின்றது. இந்த நடவடிக்கையானது போர் விமானங்கள், ஹெலிகாப்டர்கள் மற்றும் ட்ரோன்கள் உட்பட ராணுவ விமானங்களுக்குள் செல்கின்ற முக்கிய கூறுகள் மற்றும் தரை இலக்கை எளிதாக்கும் பொருட்களை பாதிக்கும். இதுபோன்ற மோதலை எதிர்கொள்ளும் போது ஏற்றுமதி உரிமங்களை மறுபரிசீலனை செய்வது இந்த அரசாங்கத்தின் சட்டப்பூர்வ கடமையாகும் என்று தெரிவித்தார். அடுத்து அதிகரித்து வருகின்ற காசா கொடூரங்களை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக காசாவில் உடனடி போர் நிறுத்தம் வேண்டும் என்று மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிம் நியூசிலாந்து பிரதமரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். இஸ்ரேலுக்கும் பலஸ்தீனத்திற்கும் இடையே இருநாட்டு தீர்வுக்கும் அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளார்கள். தற்போதைக்கு போர் நிறுத்தம் ஏற்படுவதற்கான சாத்தியம் குறைவு என்று பிரதமர் அன்வர் கூறினார். தங்கள் செல்வாக்கை பயன்படுத்தி போரை நிறுத்தக்கூடிய நாடுகளிடமிருந்து, குறிப்பாக அமெரிக்காவிடமிருந்து ஈடுபாடு குறைவாக இருப்பதை அவர் சுட்டிக்காட்டினார். முஸ்லிம் பெரும்பான்மை கொண்டுள்ள மலேசியா பாலஸ்தீனத்திற்கு பெரும் ஆதரவு காட்டி வருகின்றது. பாலஸ்தீன குழுவான ஹமாஸுக்கும் அன்வாருக்கும் இடையே நல்லுறவு உள்ளது. இருப்பினும் அவர்களின் இராணுவ நடவடிக்கைகளில் தமக்கு எந்தவோர் ஈடுபாடும் இல்லை என்று அன்வார் கூறி வருகிறார். இந்நிலையில் மலேசியாவிற்கு மூன்று நாள் பயணம் மேற்கொண்டுள்ள லுக்ஷோன் மலேசியாவுடனான தற்காப்பு ஒத்துழைப்பை நியூசிலாந்து விரிவுபடுத்தும் என்று கூறியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. அடுத்து உக்ரைனின் ஹார்வின் நகர விளையாட்டரங்கின் மீது ரஷ்யா நடத்திய ஏவுகணை தாக்குதலில் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். இதில் ஐந்து பேர் சிறுவர்கள் என்று கூறப்படுகின்றது. இந்நிலையில் உக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் மிக மிக தீவிரமாக முன்னெடுக்கப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கொமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.